Reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் doctor Rudran.
Doctor Rudran, ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்கு. அண்ட் ரொம்ப பொறுமையா நம்ம நேயர்கள் கேட்ட கேள்விக்கு, நான் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் வந்து முத்து முத்தா சிறப்பான பதில்கள் நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்க. கடைசியா நிகழ்ச்சியிலேருந்து விடைபெறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, சரியான குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்?
சரியான குழந்தை வளர்ப்பு அப்படின்றதுனா கலீல் ஜிப்ரான் சொன்ன மாதிரி விஷயம். நீங்கள் ஒன்றும் குழந்தைய வளர்க்கல, அது தானாக தான் வளருது. ஓகே, தானாக வளருது. மரத்தை இந்த விதை விதைச்சவன் மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான், அவன் தானாக வளரும், அந்த கதை மட்டுமே இல்லை. ஒவ்வொரு குழந்தைக்கும் பெற்றோருக்கு ஒரு கடமை இருக்குது. ஏன்னா உங்களால் தான் அந்த குழந்தை பிறந்தது. ஸோ உடனே அது என்னதுன்னு தூக்கி பாக்கெட்டில் வச்சுக்காம அந்த செடி வளரட்டும், நீங்கள் அதுக்கு தண்ணி ஊற்றுங்க. அது கொஞ்சம் அப்படியே நோஞ்சானா இருந்தால் அதுக்கு சப்போர்ட்டாக ஒரு கம்பு நட்டு வைங்க. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம், பராமரிக்கலாம். ஆனால் உரிமை கொண்டாடுகிறேன் என்ற பெயரில் அதோடைய குரோத்தை முழுசாக வளராமல் அதை போன்சாய் ஆக்குறேன் அழகாக்குறேன் சொல்லி குட்டையாக கட்டையாக அசிங்கப்படாமல் அது இயல்பாக வளர விட்டிங்கன்னா அது நல்ல அழகான மரமாக வளரும். அந்த மாதிரி தான் குழந்தை.
நன்றி நன்றி. Thank you so much doctor Rudran, உங்களோட பதிலுக்கு, உங்களோட நேரத்துக்கு. நிறைய பயனுள்ள நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நம்ம சலாம் கலக்கலாம் மூணு மணி நேரமா இருந்தாலும் பட் இதை விட நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம நேயர்களுக்கு தேவைன்னா I'm sure they'll visit they can visit your blog. நிறைய புத்தகங்கள் நீங்க எழுதிருக்கிறீங்க. அண்ட் யாராவது இந்த நேர்காணல மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா you shouldn't have missed. நான் நேத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு சிறப்பான மனோவியல் நிபுணர் நம்ம கூட இணைஞ்சிருக்க போறாரு இன்னைக்கு சலாம் கலக்கலாம் நிகழ்ச்சியில யூனிவர்சல் children's day முன்னிட்டு அப்படின்ட்டு. பட் எதையாவது நீங்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா I'm gonna upload the interview for you guys uh, just in case online. சரியா? ஸோ Rj reva Facebook and radio Salaam Facebook page வந்து அங்கே போய் உங்க மறுபடியும் இந்த இன்டர்வியூவை கேட்கலாம். Gonna upload in YouTube. Yeah, radio Salaam நூற்று ஆறு புள்ளி ஐந்து பண்பலையில் அடுத்து உங்களுக்கு மெட்ராஸ் டாக்கீஸ் வித் ஆனி. மீண்டும் உங்களை சனிக்கிழமை காலையில மறுபடியும் ஒரு சலாம் கலக்கலாம் நிகழ்ச்சி சலாம் கலக்கலாம் ஹெல்த் ஸ்பெஷல்ல சந்திக்கிறேன். நான் Reva and happy universal children's day.